எந்த ஐரோப்பிய நாடு முதலில் இந்தியாவிற்கு வந்தது? விடை போர்த்துகீசியம். முதல் உலகப் போர் எந்த ஆண்டில் தொடங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. WHO இன் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? விடை ஜெனீவா. ராமாயணத்தை எழுதிய வால்மீகியின் உண்மையான பெயர் என்ன? விடை ரத்னாகர். சீனா மெகா ரயில் நிலையத்தை எத்தனை மணி நேரத்தில் கட்டி சாதனை படைத்தது? விடை ஒன்பது மணி நேரம். எந்த நாட்டில் அணு ஆயுதங்கள் அதிகம் உள்ளன? விடை ரஷ்யா. எந்த கிரகம் காலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது? விடை வீனஸ்.